திருவள்ளுவர், நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், சம்பந்தர், மாணிக்க வாசகர். இது என் திட்டம். பகவான் கட்டளை எப்படியோ. ரெண்டாவது நம்மாழ்வார். ஒரு இடம் அற்புதமான இடம். இந்த விராதன் அழகா பேசுறான். ஐயா அடிக்கடி பாடுற பாட்டு கம்பன் அடிப்பு. தாய் தன்னை அறியாத கன்றில்லை. ஐயா, தாய்க்கு கண்ணுக்குட்டியை தெரியும், கண்ணுக்குட்டிக்கு தாயை தெரியும். இதானையா உலகத்து பழக்கம். நீ தாய், நாங்கள்லாம் கண்ணுக்குட்டி. உங்களுக்கு எங்களை தெரியுது, எங்களுக்கு ஒன்று தெரியலையே அப்பா. கடவுளை முழுக்க நமக்கு தெரியுமா? சிவன் எவ்விடத்தார் எவர் கண்டனர், கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர். முழுக்க யாரு கடவுளை கண்டார்கள்? உனக்கு எங்களை தெரியும், எங்களுக்கு ஒன்று தெரியலையே. இது என்னையா? இது மாயை, இது என்கொல்லோ. பகவான் ராமகிருஷ்ணர்கிட்ட விவேகானந்தர் போற பொழுது விவேகானந்தர் பாட்டி சொன்னாலாம், ஐயையோ அந்த சாமியார்கிட்ட போகாதே, அது ஒரு கிறுக்கு பைத்தியம், அதுக்கு என்ன தெரியும்? ஒரு பொண்டாட்டியை தெரியுமா, பிள்ளைய தெரியுமா, உலகத்தை தெரியுமா, ஒரு பள்ளிக்கூடத்தை தெரியுமா, ராஜாவை தெரியுமா, மந்திரியை தெரியுமா? ஒன்றும் தெரியாது, கடவுளைத்தான் தெரியும். விவேகானந்தருக்கு சுத்திருச்சு. இதுவரைக்கும் இதெல்லாம் தெரிஞ்சவங்களை நான் கேள்விப்பட்டிருக்கேன், கடவுளை தெரியுமா? அப்போ நான் அவர்கிட்ட தான் போகணும்னு போய் சேர்ந்துட்டார். நமக்கு எல்லாம் தெரியும், அடுத்தவன் மாதிரி கையெழுத்து போடக்கூட தெரியும். கடவுளை தெரியுமா? தெரியாதில்ல. கடவுளை தெரியணும். தாய் தன்னை அறியாத, இது என்னைய மாயையா இருக்கு. அம்மாவுக்கு பிள்ளைகளை தெரியுது, பிள்ளைகளுக்கு அம்மாவை தெரியலையே. மாயை இதென்கொல்லோ வாராதே வரவல்லாய். அது என்ன வாராதே வரவல்லாய்? நீ வர்றாப்புல இருக்க, ஆனா வராம போயிடுற. சில சமயம் வரலேன்னு நினைக்கிறோம், வந்துடுற. நாங்கள் பல சமயம் இதை அனுபவிச்சிருக்கோம். கோயிலுக்கு போவோம், இன்னைக்கு ஒன்றும் சரியில்லை, மனசு நிம்மதி இல்லை, இந்த கோயிலுக்கு போவோம், கும்பிடலாமா வேண்டாமா, கும்பிடலாமா வேண்டாமா, கோயிலுக்கு போவோமா வேண்டாமா, மீனாட்சி கோயிலுக்குள்ளே சரி யோசிப்போம், போய் பார்ப்போம். போனால் அம்பாள் கம்பீரமாக காட்சி கொடுப்பா, ஒரு ஓதுவார் அற்புதமாக பாடுவார். இந்த பாட்டு அந்த காட்சியும் காதில் பட்ட உடனே கண்ணீர் வரும், நம்ம துன்பமெல்லாம் தீர்ந்து போயிடும். ஏய், வராத மாதிரி வந்துட்டியே. இதுவரைக்கும் நான் வரமாட்டாள்னு நினைச்சேன், இதுவரைக்கும் என் மனசுக்குள்ள அவ இருக்க மாட்டாள்னு நினைச்சேன். ஏன்னா எனக்கு 1000 பிரச்சனை. இன்னொரு நாள் இன்னைக்கு சாமி கும்பிடணும்னு கம்பீரமாக போவேன். அங்கே ஒருத்தர் வந்து என்ன கும்பிடுவார், என்னமோ கேட்பார், பேசிக்கிட்டே இருப்பார். அம்பாளை விட்டுருவேன்.
இப்ப வந்தாப்புல தெரிஞ்சிச்சு, வராம போயிட்டியே. சில பேர்கிட்ட வந்தாப்புல காட்டுறா, வராம போயிடுறான். பல பேர்கிட்ட வராம இருக்காப்புல பண்ணி வர்றா. இதானே பாட்டு, வாராதே வரவல்லாய். இந்த ரெண்டு வரி, இதுக்கு சிகரம் யாரு தெரியுமா? நம்மாழ்வார். எங்க நம்மாழ்வாரை பத்தி தெரியுமா? ராமானுஜர் ஒரு முறை காவேரி ஆத்தங்கரையில் நின்னாராம். ஒரு சலவத் தொழிலாளி வந்து ராமானுஜர் காலில் விழுந்து கும்பிட்டானா, ஆசீர்வாதம் பண்ணிவிட்டார். சலவத் தொழிலாளி அப்படி திரும்பினான். காரிமாறா, வகுலாபரணா, சடகோபா பாருங்கள்னா. இவருக்கு ஒன்றும் புரியலை. காரிமாறன், வகுலாபரணன், சடகோபன் இதெல்லாம் நம்மாழ்வாருக்கு உள்ள மற்ற பெயர்கள். என்ன இந்த பையன் இந்த பேரை சொல்லி கூப்பிடுறான்? சலவத் தொழிலாளி. அவனுக்கு 3 பையங்க, 3 பேரும் வரிசைக்கு ஓடி வர்றான். பையனுக்கு பேர் வச்சிருக்கேன் காரிமாறன், வகுலாபரணன், சடகோபன். எப்படி இருக்கு நம்மாழ்வார் பேரு? சலவத் தொழிலாளி, படிக்காதவன் வச்சிருக்கேன். நம்ம படித்தவன் பூரா ஹரீஷ், ரமேஷ், உமேஷ்னு வச்சுட்டு ஒன்றும் புரியாம உட்கார்ந்துருக்கான். படிக்காதவன் பேர் அப்படி வச்சிருக்கான். பார்த்தாரா, இது யாரு? என் பிள்ளைங்க. ஐயையோ, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் பொண்டாட்டியை விட்டுட்டு சன்னியாசியா வந்துட்டனே, இந்த காவியை கட்டி கெட்டில்ல போயிட்டேன்னாராம். கெட்டேனே கெட்டேனே காவி உடுத்தி கெட்டேனே. என்ன அர்த்தம்? நானும் குடும்பத்தில் இருந்து என் பொண்டாட்டி தஞ்சமாம்பாளோட 3 பிள்ளைகளை பெத்து 3 பிள்ளைகளுக்கும் நம்மாழ்வார் பேரை வச்சு கூப்பிட்டு இருந்தா பரமபதத்துக்கு போய் சேர்ந்திருப்பனே, இப்போ போச்சேன்னாராம். கெட்டேனே கெட்டேனே காவி உடுத்தி கெட்டேனே. அவரு காவி உடுத்தி கெட்டது வேற மாதிரி, நான் சொல்லப்படாது, நான் சொல்லப்படாது, விட்டுருங்க. அவ்வளவு பெரியவர் நம்மாழ்வார். அவர் நம்மாழ்வார். எல்லா கோயில்லையும் ஆழ்வார்கள் போய் பாடுவார்கள். நம்மாழ்வாருக்கு முன்னால 108 ஆலயத்து பெருமான்களும் காட்சி கொடுத்தார்களாம். இவர் பாட்டு புளிய மரத்து பொந்துல உட்கார்ந்து இருக்கார். நான் தான் திருப்பதி வெங்கடாஜலபதி, சரி. நான் தான் திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள், சரி. எப்படி இருக்கு? 108 திவ்ய கஷேத்திரத்து பெருமாளும் நம்மாழ்வாருக்கு காட்சி கொடுத்தாங்களாம். இன்னொன்னு தெரியுமா? ஆண்டவனுக்கு 4 அவதாரங்கள். ராஜாவாக அவதாரம் ராமச்சந்திரமூர்த்தி, அரசர், அந்தணர், வணிகர், வேளாளர். அந்தணராக அவதாரம் பரசுராமன், வணிகனாக அவதாரம் கிருஷ்ணன், நாலாவது வேளாளராக அவதாரம் நம்மாழ்வார். பெருமானுடைய அவதாரம் 4ல நம்மாழ்வார் ஒருத்தர். அவர் அவயவி, மற்ற ஆழ்வார்களெல்லாம் அவருக்கு அவயவங்கள். அந்த நம்மாழ்வார் திருவேங்கடத்தில் போய் பாடுறார். வந்தாய் போலே வாராதாய், வாராதாய் போல் வருவானே, செந்தாமரை கண் செங்கனிவாய், நாள்தோளமுதே எனதுயிரே, சிந்தாமணிகள் பகரல்லை பகல் செய் திருவேங்கடத்தானே, அந்தோ அடியேன் உனபாதம் அகலகில்லேன் இறையுமே.
வந்தாய் போலே வாராதாய், வாராதாய் போல் வருவானே. நீ வந்தாப்புல இருக்க வராம போயிட்டேன். ஒரு ஊர்ல இருந்து தவம் பண்றாங்க, நிறைய வேதமெல்லாம் சொல்றாங்க, சாமி வந்துருவார் வந்துருவாருங்கிறாங்க, சாமி வரல. அடுத்த வீட்டில் யாரோ ஒருத்தன் பாவம் ரொம்ப அப்புராணி, கொஞ்சம் போல சோறு அவனுக்கும் பொண்டாட்டிக்கு இருந்ததை வச்சுட்டு பெருமாளே வந்து சாப்பிடுன்னா வந்து சாப்பிட்டாரு. ஒரு சினிமாவில் பார்த்தோம், அங்கே வரமாட்டார்னு நினைச்சாங்க, வந்துட்டார். இங்கே பெருமாள் வருவார்னு நினைச்சாங்க, வரல. நினைச்சவனை ஏமாத்தி விட்டாரு, வராதுன்னு நினைச்சவன் வீட்டில் போய் உட்கார்ந்துட்டார். வந்தாய் போலே வாராதாய், வாராதாய் போல் வருவானே, செந்தாமரை கண் செங்கனிவாய் நாள் தோள் அமுதே எனது உயிரே, சிந்தாமணிகள் பகர் அல்லை பகல் செய் திருவேங்கடத்தானேன். திருவேங்கடத்தில் ராத்திரி நேரத்தில் மாணிக்க கற்கள் கிடக்குமா, அது ராத்திரிய பகல் மாதிரி பளிச்சுன்னு ஒளி வீசுமா. சிந்தாமணிகள் பகர் அல்லை பகல் செய் திருவேங்கடத்தானே, அந்தோ அடியேன் உனபாதம் அகலகில்லேன் இறையுமே. அதிலிருந்து எடுத்த வரி வாராதே வரவல்லாய். சரி, திருமங்கையாழ்வார் எல்லாருக்கும் தெரியும், நல்லா தெரியும். சுந்தரகாண்டம், சுந்தரகாண்டத்தினுடைய அழகு வேற எந்த காண்டத்துக்கும் கிடையாது. அற்புதமான வாக்கு. மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாம போயிட்டா சாமிநாத ஐயரை கூப்பிடுவாராம். சாமிநாதா என்ன சுந்தரகாண்டம் படி. சாமிநாத ஐயர் சுந்தரகாண்டம் படிப்பாராம். முதல் படலம் என்ன? கடல் தாவு படலம். கடைசி திருவடி தொழுத படலம். பிறவிக்கடலை தாண்டி பெருமான் திருவடியை தொழலாம். சுந்தரகாண்டம் அருமையா படிப்பாராம். கேட்க கேட்க மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளைக்கு கண்ணீர் கொட்டுமா. ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் காய்ச்ச விட்டு போயிருமா, சரியா எந்திரிச்சிருவாரா. இப்ப என்ன தெரியுது? சுந்தரகாண்டம் படிச்சா டாக்டர்களுக்கு பொழப்பு போயிடும். போனா போகுது, நம்மள்ட்ட என்ன கொஞ்சமா சம்பாரிச்சிருக்காங்க.